DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமானோட பல தலங்களை நம்ம தரிசனம் பண்ணுறோம். நமக்கெல்லாம் என்ன சொல்கிறது, ஒரு மனசில் ஒரு பயம் இல்லாமல் ஒரு நல்ல சிந்தனைகளை நமக்கு கொடுத்து ஒரு தைரியத்தை கொடுத்து நம்மெல்லாம் வாழ்விக்கும் கடவுளாக ஒரு முருகப்பெருமானை காண்கிறோம். முருகப்பெருமானை நம்ம வணங்குகிற போது வேலுண்டு வினையில்லை அப்படிங்கிறோம். இந்த முருகப்பெருமானுடைய வேலை நம்ம வணங்கினோம் அப்படின்னா நமக்கு எந்த விதமான வினைகளும் கிடையாது. முருகப்பெருமான் அருளுகின்ற திருத்தலங்கள் அப்படின்னு பார்த்தா அறுபடை வீடுகள் பிரதானம். இந்த அறுபடை வீடுகளில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா எந்த ஒரு படை வீடும் மற்றொரு படை வீட்டிற்கு சளைத்ததல்ல. நல்லா புரிஞ்சுக்கணும். நம்மெல்லாம் என்ன நினைக்கிறோம், ஓ பழனி ரொம்ப விசேஷமான தலம், திருச்செந்தூர் ரொம்ப விசேஷமான தலம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அடிக்கடி நம்ம எங்கே படையெடுக்கிறோம் அப்படின்னா பழனிக்கு படையெடுக்கிறோம், திருச்செந்தூருக்கு படையெடுக்கிறோம். அங்கே தான் நம்ம போயிட்டே இருக்கோம். ஆனால் பாருங்கள், எந்த ஒரு ஆலயத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கும் சக்தி உண்டு. நீங்கள் பழனியில் முருகப்பெருமானை வேண்டினால் உங்களுக்கு என்ன கிடைக்குமோ அது நீங்கள் உள்ளூரில் இருக்கிற முருகப்பெருமானை வணங்கினாலும் உங்களுக்கு கிடைக்கும். என்ன ஒன்று, ஆத்மார்த்தமான பக்தி. அந்த பக்தி தான் உங்களுக்கு இருக்கணும், வேறு ஒன்றுமே கிடையாது. நம்ம பழனிக்கு போயினா நிறைய அருள் கிடைக்கும், திருச்செந்தூர் முருகப்பெருமானை வணங்கினா நிறைய அருள் கிடைக்கும், பக்கத்தில் இருக்கிற முருகப்பெருமானுக்கு போனால் கொஞ்சம் குறைச்சலாக கிடைக்கும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லா முருகப்பெருமானும் ஒன்று தான். ஒருத்தங்க பாடினாங்க, அந்த முருகப்பெருமானை பற்றி பாடியிருக்காங்கன்னா ஒருத்தர் பாடாத கோவிலுக்கு சிறப்பு கம்மின்னு கிடையாது. அந்த தலத்துக்கு அவர் போகலை, அவ்வளோதான். அது திருத்தணி முருகப்பெருமான். திருத்தணி, இந்த திருத்தணி முருகப்பெருமானை பற்றி நிறைய உண்டு, தலபுராண செய்திகள் நிறைய உண்டு. திருமுருகாற்றுப்படை, நக்கீரர் திருமுருகாற்றுப்படையிலேயே இந்த திருத்தணியை பற்றி சொல்லியிருக்க. அருணகிரிநாதர் இருக்கார் பார்த்தீங்களா, இந்த திருத்தணிக்கு அவருக்கு தொடர்பு அதிகம் உண்டு. இந்த அருணகிரிநாதர் இந்த திருத்தணியை சொல்லுவார், அழகு திருத்தணி மலை அப்படிம்பர். அழகும்பர், அந்த மலையை அழகும்பர். அருணகிரிநாதர் அந்த அளவுக்கு போற்றுவார்.
கச்சியப்ப சிவாச்சாரியார், காஞ்சிபுரத்தில் கச்சியப்ப சிவாச்சாரியார், அவர் இந்த திருத்தணியை பற்றி சொல்லுவார். மலர்களில் சிறந்தது தாமரை, நதிகளில் சிறந்தது கங்கை, தலங்களில் சிறந்தது காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் தலங்களில் சிறந்தது காஞ்சிபுரம். மலைகளில் சிறந்தது திருத்தணிகை மலை அப்படிம்ப. யோசிச்சு பாருங்க, எத்தனையோ மலை இருக்கு, எத்தனையோ மலை இருக்கு. ஆனால் கச்சியப்ப சிவாச்சாரியார் மலைகளில் சிறந்தது திருத்தணிகை மலை. எப்படி சிவபெருமானுக்கு கையிலாய மலை விருப்பமோ, கையிலை மலையில் சிவபெருமான் குடிகொண்டிருக்கிறாரோ, அதே போல முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிற மலை திருத்தணிகை மலை அப்படிம்பர். அப்படின்னா யோசிச்சு பாருங்க, இந்த திருத்தணியை நம்ம தரிசனம் பண்ணுறது எவ்வளவு சிறப்புன்னு யோசிச்சு பாருங்க. திருத்தணிக்கு அடிக்கடி போகணும், அந்த முருகப்பெருமானை தரிசனம் பண்ணணும். இந்த திருத்தணி முருகப்பெருமானுக்கு என்ன விசேஷம் அப்படின்னா, முருகனுடைய சினம் தணிந்த மலை. நம்ம பார்த்துருக்கோம், அப்பப்போ பார்த்துருக்கோம். சினம் தணிந்த மலை. சினம்னா கோபம். கோபம் ஏன் வருது? யார்ட்டையான சண்டை போடுறோம்னு வச்சுக்கோங்க, யார்ட்டையான சண்டை போடுறோம், வாக்குவாதம் பண்ணுறோம், கோபம், மனசில் கோபம். நம்ம சொல்கிறோம் இல்லையா, வீணா என் கோபத்தை கிளப்பி விடாத அப்படிங்கிறோம். ஒரு சண்டை போடுற போது சொல்கிறோம். முருகப்பெருமானுடைய கோபம் தணிந்த மலை எந்த மலை? திருத்தணிகை மலையில். ஏன் கோபம் இங்கே தணிகிறது? ஏன் முருகப்பெருமானுக்கு கோபம்? சூரபத்மனோட போர் எங்க? திருச்செந்தூரில். அந்த போரை முடித்து, சம்ஹாரத்தை முடித்து ஒரு ஓய்வுக்காக முருகப்பெருமான் தனது சினம் தணிவதற்காக வந்து உட்கார்ந்த மலைதான் திருத்தணி மலை. இப்போ யோசிச்சு பாருங்க, முருகப்பெருமானுடைய சினம் தணிந்த மலை. இது இன்னொன்று சொல்லுவாங்க, முருகப்பெருமான் வள்ளிமலையில வள்ளியை காதலிச்சார். வள்ளிக்கும் முருகப்பெருமானுக்கும் திருமணம் நடந்த இடம் இந்த திருத்தணிகை. இந்த வள்ளிமலையில வள்ளியை காதலிக்கிற போது வேடுவர் குலத்தலைவன் நம்பிராஜனுடைய மகள் தான் வள்ளி. இந்த முருகப்பெருமான் யார் என்று தெரியாமல் யாரோ ஒருத்தன் நமது குலத்தை சார்ந்த ஒரு பெண்ணை காதலிக்கிறானேன்னு வேடுவர்களோடு யுத்தம் நடக்கிறதாம். யாருக்கு? முருகப்பெருமானுக்கும் வேடுவர்களோடும் யுத்தம் நடக்கிறது. இந்த சண்டை என்ன சொல்லுவாங்க? விளையாட்டாக நடந்த சண்டை அப்படிம்பாங்க.
நம்ம பார்க்குறோம் இல்லையா, விளையாட்டாக சண்டை போடுவோம். நம்ம வீட்டில் கணவன் மனைவிட்ட சண்டை போடலாம், ஒரு அப்பா பையன்கிட்ட சண்டை போடலாம். ஏ சும்மா விளையாட்டுக்கடா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அது போல விளையாட்டாக முருகப்பெருமான் வேடுவர்களோடு நடத்தின சண்டை. ஆக திருச்செந்தூரில் சூரபத்மனை கொன்ன பிறகு அந்த சினம் தணிஞ்ச இடம் ஒன்று, விளையாட்டாக நடத்தின யுத்தத்தில் இருந்த விளையாட்டான கோபமும் தணிஞ்ச மலை இந்த திருத்தணிகை. இந்த திருத்தணிகை முருகப்பெருமானை நம்ம தரிசனம் பண்ணினோம் அப்படின்னா நமக்கு எவையெல்லாம் தணியும் அப்படின்னா, நம்மக்கிட்ட இருக்கிற வறுமை தணியுமா, நம்மிடம் இருக்கக்கூடிய நோய்கள் தணியுமா, நம்மிடம் இருக்கக்கூடிய நீங்காத பிணிகள் அத்தனையும் தணியுமா. இப்படி பல விஷயங்கள் சொல்லப்படுகிறது. திருத்தணி முருகப்பெருமான தரிசனம் பண்ணினா நமக்கு எவையெல்லாம் தணியும். முருகப்பெருமானுக்கே கோபத்தை தணிகிறது அப்படின்னா நமக்கு எவையெல்லாம் தணியும் என்று சொல்லப்படுகிறது. இந்த திருத்தணியில முருகப்பெருமான் சூரனை சம்ஹாரம் பண்ணின பிறகு முருகப்பெருமான் திருச்செந்தூரிலேயே சிவபூஜை பண்ணினார். நல்லா கவனிச்சுக்கங்க. நீங்கள் புராணத்தை புரட்டி பார்த்தீங்க அப்படின்னா ராமபிரான் ராவணனை கொன்ற பிறகு ஒரு பிரம்மகத்தி தோஷம் பிடித்து கொள்கிறது. அந்த தோஷத்திலிருந்து அகல வேண்டும் என்பதற்காக சிவபூஜை பண்றான். யாரு? ராமபிரான். அந்த சிவபூஜை பண்ண பிறகுதான் அவனுக்கு இருந்த தோஷமானது அகல்கிறது. அதற்கான தலங்களாக வேதாரண்யம், ராமேஸ்வரம், பட்டீஸ்வரம் போன்ற தலங்களை புராணங்கள் சொல்றது. அதுபோல இந்த முருகப்பெருமானும் பல திருத்தலங்களில் சிவபூஜை பண்ணியிருக்கார். அதுபோல இந்த திருத்தலத்தில் சிவனை வணங்கியிருக்கார். எங்க? திருத்தணிகையில் முருகப்பெருமானே வணங்கின அந்த சிவன் தான் குமாரலிங்கம், குமாரேஸ்வரர் என்று சொல்லப்படக்கூடிய சிவபெருமான். பையன் அப்பாவை கும்பிடுறது தனது தோஷம் அகல்வதற்காக. இந்த திருத்தணிகை திருத்தலத்தில் அந்த குமாரலிங்கம் என்று சொல்லப்படக்கூடிய ஈஸ்வரனுக்கு ஒரு தனி சந்நிதி காணப்படுகிறது. இன்னொன்று நம்ம பார்ப்போம். யாரான ஒரு முனிவர் ஒரு இடத்துல ஒரு சிவனையோ ஒரு பெருமாளையோ ஒரு விக்கிரகத்தையோ ஸ்தாபித்து வணங்குகிறார் அப்படின்னா அவர் ஒரு நீர் உருவாக்குவாங்க, ஒரு தீர்த்தத்தை உருவாக்குவாங்க. நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். முருகப்பெருமான் வேலை எய்து தீர்த்தங்களை உருவாக்கினார்னு பார்த்தோம், நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கோம். இந்த திருத்தணிகை திருத்தலத்தில் முருகப்பெருமான் ஒரு தீர்த்தத்தை உருவாக்குகிறான். எதுக்காக? தனது தகப்பனாரான சிவபெருமானை வணங்குவதற்காக, அந்த குமாரலிங்கத்திற்கு நித்தமும் அபிஷேகம் செய்ய வேண்டும் என்பதற்காக. அதற்காக என்ன தெரியுமா பண்றான் முருகப்பெருமான்? கங்கையிலேருந்து தீர்த்தத்தை கொண்டு வரான்.
கங்கையிலேருந்து தீர்த்தத்தை கொண்டு வந்து அதை இங்கே வச்சு, எங்க திருத்தணிகையில் வச்சு, அடிவாரத்தில் வச்சு முருகப்பெருமான் ஏற்படுத்தின தீர்த்தம்தான் அடிவாரத்தில் ஒரு திருக்குளமாக காணப்படுகிறது. நீங்கள் திருத்தணிக்கு போகிறீங்க அப்படின்னாலே இந்த தீர்த்தத்தை நீங்கள் பார்க்கலாம், இதை கடக்காமல் போக முடியாது. அந்த தீர்த்தத்திற்கு என்ன பெயர் அப்படின்னா சரவண பொய்கை. கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா, பார்த்துருப்பீங்க. சரவண பொய்கைன்னு பேர். அந்த தீர்த்தத்திற்கு குமார தீர்த்தம் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. அதாவது முருகப்பெருமானே ஏற்படுத்தின தீர்த்தம் அப்படிங்கிறதுனால குமார தீர்த்தம் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. இந்த தீர்த்தத்தில் பார்த்தீங்கன்னா ஆடி கிருத்திகை முருகனுக்கு என்னென்ன விசேஷங்கள் அப்படின்னு சொன்னால் நிறைய பட்டியலிட முடியும். கிருத்திகை தினங்கள் விசேஷம். அந்த கிருத்திகையில் பார்த்தீங்கன்னா தை கிருத்திகை, ஆடி கிருத்திகை, இந்த ரெண்டு கிருத்திகையை ஒரு கூடுதல் விசேஷமாக நம்ம சொல்லுவோம். ஏன்னா இரண்டு அயனங்களுடைய தொடர்ச்சி, ஒன்று ஆடி, இன்னொன்று தை மாதம். இந்த இடத்துல ஆடி கிருத்திகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த முருகன் கோவிலுக்கு போங்க, எத்தனையோ முருகன் கோவிலுக்கு போங்க ஆடி கிருத்திகை அன்னைக்கு, ஆனால் திருத்தணிகையில் இருக்கிற கூட்டம் வேறு எந்த கோவிலையும் பார்க்க முடியாது. இந்த திருத்தணிகை திருத்தலத்தில் எத்தனையோ விசேஷங்கள், எத்தனையோ திருவிழாக்கள் கொண்டாடப்பட்டாலுமே அவை அத்தனையிலும் வெகு சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரே திருவிழா ஆடி கிருத்திகை. இந்த இடத்துல பாருங்க, கந்த சஷ்டி பாருங்க, கந்த சஷ்டி நடக்கும், திருத்தணியில் உற்சவம் நடக்கும். ஆனால் அந்த ஆறாவது நாள் சூரசம்ஹாரம் எல்லா கோவிலையும் நடக்கும். நம்ம பார்த்துருக்கோம். அசுரனுடைய தலையை முருகப்பெருமான் தாயிடம் இருந்து வாங்கிய வேலால கொல்லுவர், நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இங்கே சூரசம்ஹாரம் கிடையாது. நம்ம பார்த்துருக்கோம். ஏன் சூரசம்ஹாரம் இங்கே கிடையாது? முருகப்பெருமான் கோபத்தை தணிக்கிறதுக்காக வந்து உட்கார்ந்த இடம். அப்படின்னா என்ன? ஓய்வு எடுக்கிறார், ரிலாக்ஸ்டாக இருக்கார், கொஞ்சம் அமைதியாக இருக்கார். இங்கே வந்து சூரனுக்கு சம்ஹாரம் பண்ணணும்னா அது ஒத்து வராது. அதனால் இங்கே சூரசம்ஹாரம் கிடையாது. இந்த திருத்தலத்தில் இன்னொரு விசேஷம், பூக்கள் இருக்கு பார்த்தீங்களா, ரொம்ப விசேஷம். எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலுமே நம்மெல்லாம் என்ன அர்ப்பணம் பண்ணணும்னு நினைப்போம்? முதல்ல பூ தான். நீங்கள் எந்த கோவிலுக்கு போங்க, ஒரு கிராமத்தில் இருக்கிற சாதாரணமான கோவிலுக்கு போங்க, ஒரு நகரத்தில் இருக்கிற மிகப்பெரிய கோவிலுக்கு போங்க, அந்த கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வாசலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அர்ச்சனைத்தட்டு இருக்கோ இல்லையோ, பால் பாக்கெட் கிடைக்கிறதோ இல்லையோ, வஸ்திரங்கள் கிடைக்கிறதோ இல்லையோ, பூ நிச்சயமாக இருக்கும்.
எல்லா தெய்வங்களுக்கும் புஷ்பங்கள் சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கின்றன. ஏன்னா ஒரு மலர் மாலை தான் ஒரு தெய்வத்தை அலங்கரிக்கக்கூடியது. ஒரு மலர் மாலை தான் அந்த தெய்வத்தினுடைய கழுத்தில் சூடிய பின்னால் பார்ப்பதற்கு நமக்கு ஒரு ஏகாந்தமான தரிசனத்தை கொடுக்கிறது. அதனால மலர்கள் என்பது விசேஷம். இப்ப வாங்க, ஆடி கிருத்திகை சொன்னேன். இந்த ஆடி கிருத்திகையில இந்த திருத்தலத்தில் சுமார் 10 லட்சம் பேர் தரிசிப்பார்களா. அவங்க எப்படி வருவாங்க? காவடிகளை சுமந்து கொண்டு காவடிகள் எடுத்துட்டு வருவாங்க. ஒரு காவடி அப்படின்னா என்னென்ன காவடிகள் சொல்கிறோம்? பன்னீர் காவடி, பால் காவடி, தீர்த்த காவடி, புஷ்ப காவடி, இப்படி நிறைய காவடிகள் இருக்கும். சந்தன காவடி, அன்னக்காவடி, நிறைய காவடிகள் இருக்கு. எத்தனையோ காவடிகள் இருக்கு. நாம் எதை முருகப்பெருமானுக்கு பிரார்த்திக்கிறோமோ, எவற்றை நேர்ந்து கொள்கிறோமோ அதை காவடி சொம்புல எடுத்துட்டு வந்து முருகப்பெருமானுக்கு நம்ம அர்ப்பணிக்கிறது வழக்கம். இந்த திருத்தலத்தில் ஆடி கிருத்திகை தினத்தில் எந்த காவடி அதிகம் வரும் தெரியுமா? புஷ்ப காவடி. புஷ்ப காவடி. இந்த முருகனுக்கு புஷ்பம் அவ்வளவு விசேஷம். புஷ்ப காவடி தான் அத்தனை காவடிகள் புஷ்ப காவடிகளாகவே வந்து கொண்டு இருக்குமா. அந்த காவடியில் பார்த்தீங்கன்னா காவடி ஒரு தண்டு போல இருக்கும். இந்த பக்கம் இப்படி தூக்கிட்டு வருவாங்க, இந்த பக்கம் புஷ்பத்தை வச்சுருப்பாங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா முருகனுக்கு தேவையான அபிஷேகத்திற்கு தேவையான சில பொருட்களை பின்னாடி வச்சுருப்பாங்க. இந்த புஷ்ப காவடிகள் தான் அதிகம் இந்த திருத்தலத்திற்கு வரும். என்ன காரணத்தினால புஷ்பம் இங்கே விசேஷம்? எல்லா கோவிலையும் புஷ்பம் விசேஷம். இந்த திருத்தணிகை முருகனுக்கு என்ன புஷ்பம் விசேஷம்? ஏன் காரணம்? இதன் தொடர்ச்சியை நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.